சட்டென்று மாறிய வானிலை வெளுத்து வாங்கிய கனமழை தாவரவியல் பூங்காவில் உள்ள காட்சி அரங்குக்குள் தஞ்சமடைந்த சுற்றுலா பயணிகள். நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சி இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். வண்ண வண்ண மலர்களை கண்டு ரசிக்கும் வகையில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் களை கட்டியிருந்தது. அதனைத் தொடர்ந்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வெளுத்து வாங்கிய கனமழையால் சுற்றுலா பயணிகள் பாதிப்படைந்து வருகின்றனர். மேலும் தாவரவியல் பூங்காவில் உள்ள காட்சி அரங்குக்குள் சுற்றுலா பயணிகள் தஞ்சமடைந்து வருகின்றனர். இதனால் பூக்களை ரசிக்க முடியாமலும் காட்சி அரங்குகளை பார்வையிட முடியாமலும் சுற்றுலா பயணிகள் வேதனை அடைந்து வருகின்றனர்.
பைக்கரெல்லாம் இவங்க இந்த டிஎஸ்எஸ்சியோட இது இருக்குது, தனியாக இருக்குது. அங்கே போட்டிங் போவாங்க ஃபேமிலியாக.
Lunch charges for press in rules from one P M onwards. Please conduct tiffin.
அங்க போறாரு பாருண்ணா, அங்க போறாரு பாருண்ணா.
யாரு?
ஹலோ ஹலோ ஹலோ.
கேட்ட கேட்டாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு நிக்கிறீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
எங்க நிக்கிறீங்க? எங்க ரெண்டு போகிறாங்க, இப்போ நீங்கள் உள்ள நிற்கிறாங்க எனக்குள்ள.
அதான் அதான். வாங்க டீ சாப்பிடலாம்.
ஐயோ.